Nee Naan Kadhal சீரியலில் அடுத்த ஒரு எபிசோடில் நம்ம சுந்தரி வந்து அணுவை போய் மாவு, அதுக்கு அடுத்ததான் நிறைய பொடியெல்லாம் போய் அரைச்சிட்டு வர சொல்கிறாங்க. அணுவும் கொண்டு போகிறாங்க. ஆனால் திரும்ப வர்றதுக்குள்ளேயே நம்ம சுந்தரி வந்து அணு பார்க்காததுக்கு முன்னாடி அது எல்லாத்தையும் பழையபடி மாற்றி மாற்றி வச்சிடுறாங்க. அணு வந்து அரைக்காத மாதிரி மாற்றி வச்சிடுறாங்க. அதுக்கு அடுத்தது ஏ அணு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அணுவும் போகிறாங்க. அத்தை என்ன அத்தை ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாம் ஏதோ பொருளெல்லாம் போய் அரைச்சிட்டு வரேன்னு சொன்னையே, இதுதான் நீ அரைச்ச லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு அணுவை கேட்கவும், நான் இப்போ தானே கொண்டு போய் அரைச்சிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக சத்தம் கேட்டு வீட்டில் இருக்கிற மொத்த பேரும் கிளம்பி வராங்க. என்னாச்சு சுந்தரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இவ சமையலுக்கான ஏற்பாடெல்லாம் பொருளெல்லாம் போய் அரைச்சிட்டு வரேன்னு சொல்லி கொண்டு போனா, ஆனால் திரும்ப வரும்போது பாருங்க எல்லாமே அப்படியே தான் கிடக்கு. கேட்டால் நான் அரைச்சிட்டேன்னு வேற சொல்லிட்டு இருக்கா, அரைச்சது ஏதாவது இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி வந்து சொல்லிட்டு இருக்கவும், அதுக்கு அடுத்ததான் அணுவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அப்பான்னு சொல்லிட்டு கட்டுப்பிடிச்சு அழுகிறேங்க. அபி வராங்க. சூப்பர் சின்னத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு வீடியோ வந்து காட்டுறாங்க. அணுவை பைத்தியக்காரி ஆக்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. அணு செஞ்சதை செய்யாத மாதிரி இவங்க பக்காவாக ரெடி பண்ணி காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி வீடியோ ஆதாரத்தோட அபி வந்து காட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ராகவ் வந்துட்டு, நீங்கள் இவ்வளோ கேவலமாக நடந்துப்பீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து சுந்தரி திட்டமோ என்னை மன்னிச்சிடு ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு ராகவோட காலே விழுகிறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.